கருணையே மிகுந்த காக்கும் கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 403வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 404வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், தயரதன் காலம். ஒளி என்னும் அன்பினை பொழியும் கதிரவனுக்கு பொங்கலிட்டு வணங்கி மகிழும் அன்பு மிக்க தமிழ் மக்களைப் போல் மேன்மை மிக்க அன்பு கொண்ட ராமனுக்கும் பட்டம் சூட்டி மகிழும் விழாவினை காணும் ஆவலுடன் மக்கள் வந்து குவிந்துள்ளனர் என்று மன்னன் தயரதனிடம் அமைச்சன் சுமந்திரன் உரைத்தல். பாடல் எண் 404. வான்கதிரை பொங்கலிட்டே வணங்கு தமிழ் அன்பினைப் போல் மேன்மகனை முடிசூட்டும் மேன்மை செய்தே நன்றி சொல்ல ஈன்றவர் போல் அன்பு கொண்டே ஈங்கெழுந்தார் இன்று மக்கள் தேன்மலரை நாடி வரும் தேனீக்கள் என்று வந்தே. இதுவே அந்த 404வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வான்கதிரை பொங்கலிட்டே வணங்கு தமிழ் அன்பினைப் போல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தயரத மன்னனிடம் ராமனது பட்டம் சூட்டு விழாவினை காண திரண்டு வந்த மக்கள் குறித்த செய்தியை அமைச்சன் சுமந்திரன் பேசினான். அவன் அங்ஙனம் பேசுகையில், மேன்மை மிக்க மன்னவரே, நமது அரண்மனையின் வாயிற்புறம் நோக்கி வந்து குவிந்துள்ள மக்கள் யாவரும் வானில் தோன்றி இவ்வுலகம் யாவையும் தமது ஒளி அன்பினால் காப்பாற்றும் வானத்து கதிரவனையும் கூட போற்றி கொண்டாடி அக்கதிரவனின் சேவையை பாராட்டி வணங்கி போற்றி அக்கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் நோக்கத்திலே அவனுக்கும் கூட பொங்கலிட்டு வணங்கி மகிழ்ந்தே தாம் கொண்ட நேர்மையான நெஞ்சத்தின் தூய்மையான அன்பினை வெளிப்படுத்தும் தமிழரை போல் மேன்மகனை முடிசூட்டும் மேன்மை செய்தே நன்றி சொல்ல அன்பினாலும் அனைத்து நற்பண்புகளின் மேன்மையினாலும் அனைத்து உத்தம தன்மைகளாலும் மேன்மை மிக்க மகனாகிய நமது ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டி மிகவும் நற்பண்புகளை உடைய அவனை இந்நாட்டின் மன்னனாக அங்கீகாரம் செய்து அவனை மேலும் மேன்மைப்படுத்தி அவனது நற்பண்புகள் யாவற்றுக்கும் நன்றியை இந்த கோசல நாடே சொல்லி மகிழ்ச்சி அடைவதற்காக ஈன்றவர் போல் அன்பு கொண்டே ஈங்கெழுந்தார் இன்று மக்கள் தேன்மலரை நாடி வரும் தேனீக்கள் என்று வந்தே என்ற கடைசி இரண்டு வரிகளுக்கான விளக்கம். ராமனை பெற்ற தாய் தந்தையர் ராமன் மேல் கொண்ட அன்பினைப் போலவே இந்த நாட்டில் வாழும் மக்கள் யாவருமே அவன் மேல் பெரும் அன்பு கொண்டே தாம் கொண்ட அந்த பெரும் அன்பின் காரணத்தால் அவனது பட்டம் சூட்டும் விழாவினை காண்பதற்காகவும் அவ்விழாவினை கண்டு ராமனை வாழ்த்துவதற்காகவும் இங்கே நமது அரண்மனையின் முன்னே மலைகளிலும் வனங்களிலும் காணப்படும் தேன் சுரக்கும் மலரை நாடி தேனீக்கள் கூட்டம் கூட்டமாய் அணிவகுத்து திரளுவது போல் மக்களும் நமது அரண்மனை முன்னே வந்து திரண்டு குவிந்துள்ளனர் என்றான் அமைச்சன் சுமந்திரன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 405வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.